இந்த தேன் எடுக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. பயங்கரமான ரிஸ்கெல்லாம் இருக்குது. அந்த ரிஸ்கெல்லாம் தாண்டி தான் வந்து இந்த தேன் எடுக்க முடியும். பாருங்கள், புகை எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. அந்த புகை போட போட அந்த தேன் பூச்சிங்கெல்லாம் கிட்ட வராது, மயங்கிடும்.
யாருன்னா மண்டையை மட்டும் உள்ள விட்டீங்கன்னு
இவங்க வந்து ஒரு தலையை வந்து கட்டுறாங்க.
வா எப்படி
அதாவது நெல் பில்லு இருக்கு இல்லைங்களா, அதையும் அந்த ஒரு தழை வேப்பந்தழை இன்னும் நிறைய தழை மிக்ஸ்
அவ்வளோதான் இல்லை.
என்ன இதில் சேர்த்துட்டியா?
பண்ணி, அப்புறமா அந்த ஓலை, அப்புறம் தென்னை மரத்தில் இருக்கிற ஒரு பஞ்சு மாதிரி வரும் இல்லைங்களா, அதுதான் சீக்கிரமாக வந்து பற்றும்.
இந்த முன்னகர வீடியோல
அதெல்லாம் கட்டி சுருட்டி பச்சை தலையை வெட்டி வேப்பந்தழை அது கூட நிறைய இலையை சேர்த்துறாங்க. அந்த புகையை போடும் போது அந்த பூச்சிகளை வந்து கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் வந்து மயங்கிடும், டோட்டலாகவே அன்கான்ஸ்டபிள் ஆகிடும்.
ஓரமா கொஞ்சம்
ஸோ அந்த அன்கான்ஸ்டபிள் ஆகும்போது இவங்க போய் அந்த கேப்பில் உள்ளது வந்து எல்லா தேனையும் ஆட்டை போட்டுறது. இதுதான் வழக்கமாக நடந்துகிட்ருக்குங்க. இந்த மரத்தில் பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ தேன் இருக்குன்னா ஒரு 80 தேன் கட்டி இருந்துச்சு. அத்தனை தேனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு டிராக்டர் ஃபுல்லாக தலையை வெட்டி ஒரு டிராக்டரு நெல் புல்லு. இதுக்கு சுமார் இது கட்டுறதுக்கே 2 டேஸ் ஆச்சு. அவ்வளவும் கட்டி பற்ற வச்சு புகையை போட்டு அத்தனை பூச்சிகளையும் லட்சக்கணக்கான பூச்சிகள் எல்லாம் மயக்க வச்சு இந்த தேன் மட்டுமே அன்னைக்கு
கண்ணப்பம் வருது அதுலேருந்து.
கட்டி விடு, கட்டி விடு.
மட்டுமே 3 பேரல் எடுத்தாங்க.
நெய் ஒழுகுது பாரு.
ஒரு பேரலில் வந்து 200 லிட்ரு, 600 லிட்ரு தேன் எடுத்தாங்க.
ஏய் வேணாம் வேணாம், கையில் அப்படியே எடுத்துன்னு வா.
இதுக்கான டைமிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 வீக் ஆச்சு ஸ்டே
அடி விடாத.
நாளைக்கெல்லாம் குட்டிக்கு போடுறா.
பண்ணி இந்த ரிஸ்க் எடுத்ததுனால லேட் ஆகிடுச்சி. ஸோ ஆர்கானிக் ஒரிஜினல் தேனாக இவங்க வந்து எடுத்து கொடுக்குறாங்க. நம்ம வத்தல் மலையில் காடுகளில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் நிறையா, டீமாக தான் போக முடியும்.
மூஞ்சி கட்டுறப்பா
கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு 10 பேர் கயிறில்
தெரிய மாட்டேங்குது.
நிறுத்தரு பத்து.
கட்டி, இங்கே பாருங்க ஏடு
ஆ.
கட் பண்ணி கீழே போடுறாரு. கீழே வந்து ஒரு பெரிய ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க, அதில் விழும்.
இவங்க ஏறுது பாரு.
அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்க, மரத்தை சுற்றி எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். அத்தனை கிளைகளையும் ஏறி தொங்கின்னு கயிறை பிடிச்சிட்டு அதை அறுக்கணும். ரிஸ்க்கு ரொம்ப பாருங்க, கொனையில் இருக்குது. அங்கெல்லாம் எப்படி ஏற முடியும்? உயிரை கையில் பிடிச்சிட்டு இதை தான் எடுக்கணும். அவ்வளோ ரிஸ்க் இருக்குது இந்த தேனில்.
நைட்டுக்கு தான் தெரியும் என்ன
லிட்ரு பார்த்தீங்கன்னா 2000, 1700 அந்த மாதிரி சம்திங் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறாங்க.
என்ன நாளைக்கு.
வேணுன்றவங்க கான்டாக்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டூப்ளிகேட் ஹனி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா சுகர் மாதிரி கட்டிக்கும் ஒயிட்டாக. ஆனால் இது வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வச்சாலும் அதே பதத்தில் தான் இருக்குது, லிக்விட் பதத்தில் தான்.
ஸோ அதுதான் இதுக்கு அதுக்கு உள்ள வேறுபாடு. ஓகேங்களா? அதனால தான் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து தேன் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க, நார்மலாக தான் வச்சுருப்பாங்க. நார்மலாக வச்சுருந்தாலும் 1 இயர் தான், அதுக்கு மேலே வந்து சர்க்கரை மாதிரி அப்படியே கீழே கட்டிடும் வெள்ளையாக. அதனால் வந்து அதிகமாக ஸ்டாக் வாங்கி வச்சுக்க மாட்டாங்க டிபார்ட்மெண்ட்டில். சும்மா ஒரு 2 பாட்டில் 3 பாட்டில் அவ்வளோ தான் இருக்கும். அதுக்குள்ளேயே சேல் பண்ணிவிடுவாங்க, வாங்கி எல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஃபுல்லாக சைனாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க தேன். ஃபுல்லாக தேன் தேன் அதெல்லாம் தேன் கிடையாது. ஃபுல்லாகவே வந்து சர்டிஃபிகேட்டோட நீங்கள் என்னென்ன அதில் கண்டென்ட் இருக்கோ எல்லாமே வரும். தேன் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அத்தனை கண்டென்ட்டும் இதில்.